ஸ்ரீ வீட்டராகாய நமஹா. ஜைன பாரதம் தொடர் எண் 28. வணக்கம் பவ்யர்களே. நேற்றைய தொடரிலே நைகம்ம தேவனினுடைய உதவியினாலே கிருஷ்ணன் அனைத்து மன்னர்களையும் பாதுகாப்பாக கடல் நடுவே ஒரு மண் திட்டு ஏற்படுத்தி வைக்கப்பட்டு அதிலே கூடாரங்கள் எல்லாம் அமைத்து கொண்டு அவர்கள் அனைவரும் இனிது வாழ ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று கூறி முடித்திருக்கிறேன். இனி ஸ்ரீ புராணத்தில் வாசுதேவன் கடற்கரையிலே இருந்து அஷ்டோபவாசம் புரிந்து தர்பசயனத்திலே அமர்ந்து மந்திர ஜபம் செய்து கொண்டிருக்கையிலே ஒரு நாள் அவன் கனவில் கௌதமன் என்கிற ஒரு தேவன் தோன்றி வைகறை பொழுதில் குதிரை உருவம் கொண்டு வரும் தன் மீது ஏறி இந்த ஆழியின் நடுவே, அதாவது கடல் நடுவே 12 யோசனை தூரம் சென்று அதற்கு பின் அங்கே காணப்படுகின்ற பெரும் நிலப்பரப்பிலே தங்குவீர்களாக என்று கூற, பொழுது புலர்ந்ததும் வாசுதேவன் அவ்வாறே செய்தான் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த பாண்டவர் வரலாற்றினூடே இந்த வாசுதேவ கிருஷ்ணனின் கதை தொடர்பு கொண்டுள்ளது போல வாசுதேவனின் வரலாற்றை அறிய முற்படுகின்ற போது பவ்யர்களே, 22ஆம் தீர்த்தங்கரரான பகவான் நேமிநாத சுவாமியின் வரலாறும் இந்த பாரத கதையோடு இழை ஓடி நிற்கிறது. அதை கூட நாம் காண வேண்டும். அந்த வகையில் முன்பு விவரித்தபடி பாண்டவரது வரலாற்றிலே மேற்படி நிகழ்ச்சிகளுக்கு பின்பு யதுகுல அரசர்களுடைய வரலாறும் அதை ஒட்டி துவாரகாபுரியினுடைய தோற்றமும் அரிஷ்டநேமி என்கிற அந்த நேமிநாதனுடைய திரு அவதார சிறப்பும் பேசப்படுகின்றன. ஆகவே நாம் அதையும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போது துவாரகா நகரனுடைய தோற்றத்தை பற்றி காண்போமா? ஒரு நாள் சௌதர்ம கல்பத்து தேவர்களின் ஆசனங்கள் அசைந்ததாலே இந்திரன் தன் அவதி ஞானத்தினாலே நோக்குகின்றான். விரைவிலே நேமி பகன்றார் என்பதை அறிந்து கொள்கின்றார். பகவானின் மாதா பிதாக்களுக்கு என்று தென்கடல் மத்தியிலே துவாரகாபுரியையும் அதன் நடுவிலே அழகிய எழில் கூட்டும் அரண்மனை ஒன்றையும் அமைக்கும்படி குபேரனுக்கு ஆணையிட குபேரனும் அவ்வாறே செய்து முடித்தான். அந்த நகரமானது 4 திசைகளிலும் உயரமான கோபுரங்களை உடையதாக பொன்னின் இயன்ற வானோங்கும் மதில்களால் சூழப்பட்டிருந்தது. உப்பரிகை உடைய மாளிகைகள் எல்லாம் பொன்னாலும் வெள்ளியினாலும் இழைக்கப்பட்டிருந்தன. பல்வகை செல்வ வளங்களும் நிரம்ப பெற்றிருந்தன.
நல்வினையற்றவர்களாலே அடைய இயலாததும் பகைவர்களாலே கடக்க முடியாததும் ஒளிமணி குவியல்களாலே ஒளிர்கின்ற ஜினாலயங்களை பெற்றதுமாக அந்த துவாரகாபுரி நகர் சிறப்புற்று விளங்கியது. இத்தகைய பேரெழில் படைத்த அந்த நகரை கண்டு யாதவர்கள் அனைவரும் மட்டிலா மகிழ்ச்சி கொண்டு அந்த நகரிலே குடிபுகுந்து இன்புற்று வாழ்ந்து வரலானார்கள். சமுத்திர விஜயன், கிருஷ்ணன் முதலானோர்களும் துவாரகாபுரியிலே தத்தம் தகுதிக்கு ஏற்றவாறு அழகிய அரண்மனைகளை உரிமையாக்கிக் கொண்டு தேவர்களுக்கு இணையான சுகபோகங்களை அனுபவித்தவர்களாக பகைவரின் அச்சம் எதுவும் இன்றி அமைதியோடு வாழ்ந்து வந்தார்கள். பவ்யர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே அல்லது இந்த காலத்திலே இன்பமும் அமைதியும் எங்கும் நிலவியது. அவ்வாறு நிலை பெற்றிருக்கும் தருணத்திலே ஒரு நன்னாளில் தாமரை மலரில் வைகின்ற அன்னப்பறவை போல மிருதுவான மஞ்சத்திலே உறங்கிக் கொண்டிருந்த சமுத்திர விஜய மன்னனின் பட்டத்து அரசியான சிவதேவி கடை சாமத்திலே யானை முதலான 16 இனிய கனவுகளைக் கண்டு விழித்து எழுந்து களிப்பு மிக கொண்ட நெஞ்சத்தவளாய் கணவனை அடைந்து தான் கண்ட கனவுகளின் நற்பலன்களை கேட்கிறாள். அரசன் கூட அமரலோகத்திலிருந்து ஒரு தேவன் புண்ணிய வினையாலே அவள் வயிற்றிலே பிறக்கப் போகிறான் என்று உரைக்க கேட்டு அக்ஷணத்திலேயே அத்தருணத்திலேயே அவள் ஜினபாலகனை பெற்றது போல பெருமகிழ்ச்சி உற்றாள்.
பகவான் சிவதேவியின் கர்ப்பவாசத்தை மேற்கொள்வதற்கு 6 மாதங்கள் முன்பிருந்தே இந்திரன் ஆணையால் குபேரன் அந்த நகரிலே நாள்தோறும் 3.5 கோடி நவமணிகளை ரத்தின மழையாக பொழிந்தான். சிவதேவி அமரலோகத்திலிருந்து வந்த தேவ மாதர்களாலே உபசரிக்கப்பட்டாள். கார்த்திகை திங்கள் வளர்பிறை சஷ்டி திதி உத்திராட நட்சத்திரம் கூடிய நன்னாளிலே பஞ்ஞானித்தரம் என்று சொல்லப்படுகின்ற உலகத்திலே இருக்கின்ற அந்த வைஜெயந்த விமானத்திலே அகமிந்திரனாக இருந்து வந்த பகவான் அங்கே தன் ஆயுள் காலம் முடிய மாதாவின் திருவயிற்றிலே வந்து தங்கினார். பவ்யர்களே, கருவுற்றார்க்கு உரிய புறச்சின்னங்களோ உடல் உபாதைகளோ எவையும் இன்றி சிவதேவி நவமாதம் பரிபூர்ணமடைந்த பின் ஆவணி திங்கள் வளர்பிறை சஷ்டி திதி சித்திரை நட்சத்திரம் கூடிய மங்கள நன்னாளில் கீழ்திசை சூரியனை பெற்றது போல அரிகுல திலகனும் மூவுலக நாதனும் பவ்யர்கள் யாவருக்கும் ஆனந்தத்தை தருபவனுமாகிய ஜனபாலகனை ஈன்றெடுத்தாள்.
எந்தை எழில் செவடி, எந்தை எழில் செவடி, என்றும் நமது சிந்தா குலம் தீர்க்கும் செந்தாமரை தங்கும் எந்தை எழில் செவடி, எந்தை எழில் செவடி, என்றும் நமது சிந்தா குலம் தீர்க்கும் செந்தாமரை தங்கும் எந்தை எழில் செவடி.
பிறந்ததும் புரந்தரர் போற்றி மகிழ்ந்திட்டதால், பிறந்ததும் புரந்தரர் போற்றி மகிழ்ந்திட்டதால், பொன்மலையாம் பாண்டுக மீதில் அடைந்திட்டதால், பொன்மலையாம் பாண்டுக மீதில் அடைந்திட்டதால், சிறந்த பாற்கடல் மொண்டு, சிறந்த பாற்கடல் மொண்டு ஜனன நீராடியதால், சிறந்த பாற்கடல் மொண்டு ஜனன நீராடியதால், ஜய ஜயவென கொண்டாடி ஜினமாதாவிடம் விட்டதாம் எந்தை எழில் சேவடி.
இந்த செய்தியை அறிந்த சௌதர்மேந்திரன் முதலான தேவர்கள் துவாரகாபுரிக்கு வந்து ஜினபாலகனை ஐராவதத்தின் மீது தேவேந்திரன் மடிமிசையிலே அமர்த்தி மேரு பர்வதத்திற்கு கொண்டு சென்று பாண்டுக சிலாதலத்திலே அமர்வித்து பாற்கடல் நீரால் முறைப்படி ஜென்மாபிஷேக திருக்கல்யாணத்தை செய்தார்கள். அரிஷ்டநேமி என்னும் திருநாமம் சூட்டி மீண்டும் நகருக்கு அழைத்து வந்து ஜினபாலகனை மாதா பிதாவிடம் சேர்த்து ஆனந்த நடனம் புரிந்து கவிஞர்களால் கூட வர்ணிக்க இயலாத கொண்டாட்டங்களை நிகழ்த்தி மனம் மிக மகிழ்ந்து நெகிழ்ந்து தம் உலகம் சென்று சேர்ந்தார்கள் என்ற செய்தியோடு ஜைன பாரதத்தின் நான்காவது சருக்கம் நிறைவு பெறுகிறது. பவ்யர்களே, நாளை ஐந்தாம் சருக்கத்திற்குள்ளே செல்வோமா? நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.